ஏ சலுனே, முன்னூறு ரூபா காசு கொடு என்னடா எப்ப பாரு காசு கொடுத்த மாதிரி கேட்டுகிட்டு இருக்கேன் உங்க அப்போதாயிரம் தெரியாத ஒரு பத்து கேட்டா நல்ல நாட்டுக்கோழியை வாங்கி

சிக்கிட்டாங்க இந்த முன்னூற கட்டி அறுநூறு ஆக்கி உங்க ரெண்டு பேருக்கும் போனஸோட சம்பளம் தர்றேன் இதெல்லாம் நடக்காது நடக்குண்டா நடக்கும் எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும் எது நடக்காதோ அது நடக்கவே நடக்காது இப்படி அவசரமா பேசி பேசி தான் வளராம இருக்கிறேன் வா உன்னை வளர்த்து விடுறேன் வா ஏய் இதெல்லாம் ஒரு பொழப்பு நீயும் ஜெயிக்கப்பட வரேன் பவான் போஸ்டர் டேய் அன்னைக்கு ஒரே வாயில இருபது இட்லி சாப்பிட்றேன் முப்பது இட்லி சாப்பிட்றன்னு ஏமாற்றினே இல்லை இன்னைக்கு சரியான ஆம்பளையா இருந்தா சரியான போட்டிக்குடா என்னடா இவனா வந்து மாட்டான் நண்டு தானா வந்து வலையில விழுகுது வர்றது வாயில விட வேண்டியது அறுத்து போடா பண்டுக்கு பிறந்த வண்டுகளா நான் யாரு இந்த நண்டு இவங்க வலை அறுக்குதா இல்ல இவன் என்ன அறுக்கிறான் நான் பார்க்குறேன்டா ஏய் போட்டி என்னடா போட்டி என்ன உம் என்ன பண்ணலாம் யோசிக்கிறான் யோசிக்கிறான் உனக்கு பேர் அஜிச்சியை கொடுக்க என்னடா சானிய தொட்டு பொரட்டல சாப்பிடுறியா எது சானிய தொட்டா என்னடா கேம் யா நல்ல கேம் எப்படி டேய் சானிய தொட்டா உங்களால நம்பிக்கை இல்ல அவ திம்பானே சானிய பிராத்திமா படா எனக்கு நம்பிக்கை இருக்குடா நான் அந்த போட்டில கலந்துக்கறேன்டா டேய் இது போனாலும் பரவாயில்லைடா திண்டுக்கல் மாவட்டத்துல பரட்டாவை சானில தொட்டு தின்னு வாந்தி எடுத்து செத்து போனாலும் உன் பேர் கல்லரல்ல பதியிட்டே சொத்த சொதன்னு பேசிக்கிட்டே இருக்காத போட்டிக்கு ரெடினா பணத்தை கேஷ்ல கட்டு நீ கட்டடா

சரி சரி பேசிட்டே இருக்காம சாணி தொட்டு சாப்பிடு ஜி ஜிந்தாக பாத்துக்க பாதுகா பாதுகா சாணி தொட்டு சாப்பிட போறேன் சாணி தொட்டு சாப்பிட போறேன்

முடி முடிவெற்ற நீயே இப்படி முடிக்குள்ள மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தீன்னா எவன் என்ன மாதிரி தைரியமா வந்து முடிவெட்டுவான் அம்மா இருப்பா நான் சாமிக்கு நேர்ந்து விட்டு இருக்கேன்ல இதத்தான் பதினஞ்சு வயசுல சொல்லிட்டே இருக்கிற நான் தான் சொல்றேன்ல கோயிலுக்கு நேர்ந்து விட்டு இருக்கேன் கோயிலுக்கு நேர்ந்து ஒரு ஆடு கோழியை கூட தான் வெட்டி தீங்கிறாங்க நீ முடிய வெட்ட மாட்டியா இந்த காலத்துல யார் யார் ஸ்டைலா மொட்டை அடிக்கிறான் எது ஸ்டைலா மொட்டையா அப்ப நீ இந்த ஜென்மத்துல எடுக்க மாட்டேன் வெட்டு வெட்டு கண்ணாடி அவன் எனக்கு பிடிக்கல பொண்ணுட்ட

இந்தா சாப்பிடு குறைய கேக்கடா என்ன இவ்ளோ அவசரமா வாங்கிட்டு போய் நாய்க்கு வைக்கறேய் ஹேய் நீ சாப்பிட வேண்டிய இட்லி நாய்க்கு வைக்கற நாய் சாப்பிட வேண்டிய பொறய நீ சாப்பிضறே உன் கடை இட்லியோட பொற சாஃப்டா இருக்குනේ டீம்கூட தான் பண்றான் தனியா சுத்த என்னடா அர்த்தம் ஹேய் பாத்து சுதார்மத்துக்கு ஏனே பாத்தா உங்களுக்கு சாம்பார் ஊத்து நான் தான் லூசு உண்மை ஒத்துக்கிட்டாப்பா அதே மாதிரி இந்த ஊண்மை ஊத்துறங்கா சரியா சொன்னாயா ஹேய் என்னடா அங்க சுத்தி இங்க சுத்தி உண்மையை ஒத்துக்க சொல்றா உண்மை ஒத்துக்கிட்டே போங்க அந்த மாதிரி பயந்துகிட்டே வேலை செய்ய